சின்ன விரால் பிடிக்கிறதுக்கு புழு புழு நல்லா நல்லா அதிகமாக போடு. ஒன்று மேலே ஒன்றா போடு. ஆ அப்படிதான் அப்படிதான் வரும். அவ்வளோதான் தம்பி இப்போ புழு கோத்துட்டான். போட்டு விட்டோடனே எப்படி வந்து அடிக்கும் பாருங்கள். லைவாக அட்டாக் பண்ணும். பாதி புழு கட் பண்ணுரு. முனையில் முனையில் கட் பண்ணுரு. நீ லைட்டாக கட் பண்ணுரு. ஆ போதும், அப்படியே போடு. எத்து போடு. பாப்பா எவ்வளோ நேரம் கழிச்சு அ- அடிக்குதுன்னு பார்ப்போம். அப்படியே போட்டு விடு. இன்னும் கொஞ்சம். ஆ அங்கேயே போ, அங்கேயே போடு, சென்டராக போடு. ஆ அப்படியே வச்சுட்டு வா. இரு பார்க்கலாம் வருதான்ட்டு பார்ப்போம்.
என்ன தெரியுதுல?
இது தெரியுதுடா, அதுவும் உனக்கு. அது வேறு பூரி விடு பேர் வந்து பக்கத்தில்.
ஆ, ஒரு விரல் கண்ணு போறாரு,
ஒரு விரல் கண்ணு வந்துச்சு, கிட்ட வந்துச்சு.
திரும்பிட்டாரு.
இரு இரு, அடுத்தது வர்றாரு. நீ உக்காரு. ஒன்று வந்து பார்த்துட்டு போயிடுச்சு. அது ஏதோ அடிக்குதுடா. அச்சிச்சுடா அச்சிச்சுடா.
பெருசு பெருசு பெருசு.
பெருசுடா பெருசுடா பெருசுடா. தூக்கு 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 தூக்கு. அச்சிச்சு பாரு.
தூக்கிட்டா?
அச்சிச்சு நினைக்கிறேன்.
தூக்குடா.
தூக்குடா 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 தூக்குடா. ஆ அச்சிச்சு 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 அச்சிச்சு.
சாவச்சு இப்படி தூக்கி போட்டதே சாவச்சு.
சா இப்படி தூக்குனா சாவ வச்சிருடா. எப்படி லைவாக அட்டாக் பண்ணிச்சு பாரு.
அதை விட கொஞ்சம் பெருசு. இது முனவாயில் தான்டா வச்சிருக்கு.
அதை விட கொஞ்சம் பெருசு. அதை விட கொஞ்சம் பெருசு பாருங்க. இப்போதான் புழு கோத்து போட்டான். கோத்து போட்டு உடனே அடிச்சிட்டான் பாருங்க. இது கொஞ்சம் பெருசு. இது மொனவாயில் தானே வச்சிருக்கு. இதையாச்சும் உயிரோட கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணு. எவ்வளோ அக்ரெசிவாக வந்து அடிச்சுது. அவன் புழு பாருங்க எவ்வளோ கொத்தா போட்டிருக்கானு. புழு காட்டு ப்ரோ. ஆ புழு காட்டு. இவ்வளோ கொத்தா போட்டிருக்கான். போட்ட போட்ட உடனே வந்து அக்ரெசிவாக அடிச்சிச்சு. காட்டாத.
நான் லைவா விடுறேன்.
அவனே பிடிச்சி அவனே விட்றானா. எப்படி விட்டாலும் அது இங்கே தான்டா வரப்போகுது. ஆல்ரெடி ஒன்று பிடிச்சே சாவ வச்சிட்டடா நீ. அது செத்து போயிடுச்சுடா. ம் விடு. ம் இதுவும் போயிடுச்சு. அடியில் சேத்துல மறைஞ்சிச்சு. அதை போய் பாருங்க.